வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உலகின் மிக சக்தி வாய்ந்த நாடு அமெரிக்கா. ஆனா அங்க இப்போ நடக்குது என்னன்னு கேட்டா நீங்க நம்ப மாட்டீங்க. அங்க அரசு முடங்கி போயிருக்கு. அதுவும் 3 வாரம் ஆகிருச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு தெரியுமா? கோடிக்கணக்கான மக்கள் அந்த உணவுக்கே அலையறாங்க. அமெரிக்கா அங்க இது எல்லாரும் இந்த பிரச்சனை இல்லாம வாழ்றாங்கன்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா உண்மையோ ரொம்ப வேற மாதிரி இருக்கு. சாப்பாட்டிற்கு வழி இல்லாமல் மக்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில பார்க்கலாம். கவர்மெண்ட் ஷட் டவுன் என்றால் என்ன? சரி, முதல்ல கவர்மெண்ட் ஷட் டவுன்னா என்னன்னு புரிஞ்சுக்கலாம். அமெரிக்காவுல ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 30க்கு நிதியாண்டு முடியும். அடுத்த நிதியாண்டு அக்டோபர் 1ல தொடங்கும். அந்த புதிய நிதியாண்டுக்கான செலவு திட்டத்துக்கு அவர்களோட நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் ஒப்புதல் கிடைக்கணும். அப்போ சில நேரம் அரசியல் கட்சிகள், அதாவது ஜனநாயக கட்சி டெமோக்ராட்ஸ், குடியரசு கட்சி ரிப்ளிக்ஸ், இருவரும் ஒரே கருத்துக்கு வராம தகராறாகிடுறாங்க. அந்த மசோதா நிறைவேறல, நிதி ஒதுக்கப்படலன்னா அரசு துறைகள் வேலை செய்ய முடியாது. அப்போ அதுக்கு தான் பேர் கவர்மெண்ட் ஷட் டவுன். அதாவது நிதி இல்லாம அரசு இயங்க முடியாத நிலை. சரி, இது நடந்தா என்ன ஆகும்? அங்க அரசு அலுவலகங்கள் மூடப்படும். அரசு ஊழியர்கள் சம்பளம் கிடைக்காது. முக்கியமான பல சேவைகள் நிறுத்தப்படும். பொதுமக்கள் பயன்படுத்தும் திட்டங்களே பாதிக்கப்படும். அமெரிக்கா எப்படி இப்படி சிக்கிச்சு? இப்போ கேள்வி வரும், அமெரிக்கா மாதிரி பெரிய நாட்டுல இது எப்படி சாத்தியம்? சரி, சொல்றேன். இந்த முறை முக்கிய காரணம் OKBA என்று சொல்லப்படும் ஒரு மருத்துவ காப்பீட்டு திட்டம். இதுல ஜனநாயக கட்சியும் குடியரசுக் கட்சியும் கடுமையாக மோதறாங்க. ஜனநாயக கட்சி எல்லா அமெரிக்கர்களுக்கும் சுகாதார காப்பீடு இருக்கணும், அரசாங்கம் தாங்கணும்னு சொல்றாங்க. ஆனா குடியரசுக் கட்சி நம்ம வரிப்பணம் வீணா போயிடுது, வெளிநாட்டவர்களுக்கு நீங்க அளிக்கிறீங்கன்னு எதிர்க்கிறாங்க. அதனால நிதி மசோதா நிறைவேறல. அதனால அரசாங்கம் வந்து முடங்கிடுச்சு. 3 வாரம் கடந்து போச்சு. இப்போ முக்கியமான துறைகள் முடங்கிடுது. அங்க வேலை செய்யற ஊழியர்கள் சம்பளம் கிடைக்காம வீட்டுல இருக்காங்க. அதுல வேளாண் துறை, உணவு உதவி திட்டம், மருத்துவம் எல்லாமே சிக்கலில. இதுலவே முக்கியமா பாதிச்சது ஃபுட் ஸ்டாம்ப்ஸ் திட்டம். ஃபுட் ஸ்டாம்ப்ஸ் திட்டம் என்ன? அமெரிக்காவுல ஃபுட் ஸ்டாம்ப்ஸ்னு சொல்லப்படுறது ஒரு உணவு உதவி திட்டம். அதோட முழு பெயர் சப்ளமெண்டல் நியூட்ரிஷன் அசிஸ்டன்ஸ் ப்ரோக்ராம். இதுல அரசாங்கம் குறைந்த வருமானம் கொண்ட மக்களுக்கு மாதம் ஒரு தொகை டாலர் அளிக்குது. ஒரு தனிநபருக்கு சுமார் $190, ஒரு குடும்பத்துக்கு சுமார் $356 அளவுக்கு வந்து உணவு வாங்கணும் உதவி கிடைக்கும். அந்த கார்ட்ல அவர்கள் காய்கறி, பழம், பால், இறைச்சி, ரொட்டி மாதிரி உணவுப் பொருட்கள் வாங்கலாம். ஆனா மதுபானம் மாதிரி உணவு அல்லாத பொருட்கள் வாங்க முடியாது. இப்போ பிரச்சனை என்னன்னா, அந்த திட்டத்துக்கான நிதி அரசு முடங்கியதால நின்று போயிருக்கு. வேளாண் துறை அதிகாரிகள் சொல்றாங்க, இந்த மாதம் முடிஞ்சா நிதி முடியுது, அடுத்த மாசத்துக்கு பின் பிழைப்பு கஷ்டம்னு. ஷாட் டவுன் காரணமா மக்கள் சந்திக்கிற பாதிப்பு. இப்போ நீங்க நினைச்சு பாருங்க, அமெரிக்கா மாதிரி முன்னேற்ற நாடுலே கோடிக்கணக்கான மக்கள் உணவு உதவி கார்டு தான் நம்பி இருக்காங்கன்னா அது எவ்வளவு கடினமா இருக்கும். 4.2 கோடி மக்கள் பசியால் பாதிக்கப்பட போறாங்கன்னு அங்க சொல்லப்படுகிறது. பல மாநிலங்களில் ஏற்கனவே உணவு வங்கிகள் வெறிச்சோடுது.
குடும்பங்களுக்கு பிள்ளைகளுக்கு சாப்பாடு வைக்க முடியாத நிலை வந்துடுச்சு. இத பார்த்து விஸ்கான்சின் மாநில ஆளுநர் சொன்னாரு, வீடுகள்ல அலமாரி வெறிச்சோடுது, வயிறு வெறிச்சோடுது, இது அரசியல் பிழைதான் அன்னு. சில மாநில ஆளுநர்கள் தங்களோட மாநில நிதியிலிருந்து உதவி செய்ய முயற்சி பண்றாங்க. கலிபோர்னியா ஆளுநர் நியூசம் சொன்னாரு, நாங்கள் $80 மில்லியன் ஒதுக்கி உணவு வங்கிகளை நடத்தப் போறோம்னு. ஆனா அதுவும் தற்காலிக தீர்வு தான். அரசு நிதி இல்லைனா எதுவும் நீண்ட நாள் நடக்காது. அரசியல் பின்னணி, ட்ரம்ப் ரியாக்ஷன் என்ன? இப்போ அரசியல்வாதிகள் இதுலயும் தங்கள் பங்கு பார்க்கறாங்க. அமெரிக்க வேளாண் துறை செயலாளர் ப்ரூக் ரோலின்ஸ் சொல்றாங்க, ஜனநாயக கட்சி அந்நியர்களுக்காக பணம் செலவு செய்யறது தவறு, இதனால அமெரிக்கர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு. அதுக்கு எதிரா ஜனநாயக கட்சியில இருந்தவர்கள் சொல்றாங்க, ட்ரம்ப் தான் அரசியல் பிரச்சனையில நாட்டையே சிக்க வைக்கிறாருன்னு. ட்ரம்ப் பக்கம் சொல்றது, நாங்கள் எமர்ஜென்சி ஃபண்ட் விடுவிக்கலாம், ஆனா அதுவும் சில வாரம் தாங்கும், நீண்ட கால தீர்வு இல்லைன்னு. இப்போ குளிர்காலம் வருது, thanks giving, Christmas எல்லாம் நெருங்குது. அந்த நேரத்துல மக்கள் பசியா இருந்தா அதுதான் மிகப்பெரிய அவமானம். நண்பர்களே, இது ஒரு சாதாரண செய்தி மாதிரி தோன்றலாம். ஆனா இதுல ஒரு பெரிய பாடம் இருக்கு. அரசு முடக்கம்னா என்ன நடக்கும்னு உலகம் முழுக்க தெரிஞ்சுக்கணும். பொறுப்பில்லாத அரசியல் முடிவுகள் நேரடியாக பொதுமக்களின் வாழ்க்கையையே பாதிக்குது. நம்ம நாட்டுல நாம எப்போதுமே அரசியல் பிழைகள், நிதி மசோதாக்கள் பற்றி பேசாம விட்டு விடுறோம். ஆனா இத பார்த்து நம்ம புரிஞ்சிக்கணும். ஒரு திட்டம் நிறுத்தினா ஒரு குடும்பம் பசிக்கணும் அப்படின்ற நிலை வரலாம். உங்க கருத்து என்ன? அமெரிக்கா மாதிரி பெரிய நாடு கூட இதுல சிக்குது. இது அவங்களோட அரசியல் தவறா இல்ல திட்டமிடல் குறையா? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க.